Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நான் ஒரு ரொம்ப முக்கியமான பதிவு, உங்கள் எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன பதிவு அப்படின்னா, கடன் பிரச்சனையால் ரொம்ப நாங்கள் தவிக்கிறோம், கடன்காரவங்களுக்கு பதில் சொல்லவே முடியலை, இது மாதிரி ரொம்ப கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம். நமக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். அதாவது கடன் நிறைய காரணத்துக்காக நம்ம வாங்கியிருப்போம். திருமணத்துக்காக வாங்கியிருப்போம், பிள்ளைங்க படிக்கிறதுக்காக வாங்கியிருப்போம், வீடு கட்டுறதுக்கு வாங்கியிருப்போம், நிலம் வாங்குறதுக்காக வாங்கியிருப்போம், இது மருத்துவ செலவுக்கு, இப்படி நிறைய விஷயத்துக்காக நம்ம கடன் வாங்கணும் அப்படின்ற சூழல் ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்துடும். சரி, வாங்கிட்டோம், அதை எப்படி அடைக்கணும், அதுக்கான வழிமுறை எங்களுக்கு தெரியலை, யாருக்குமே எங்களால் பதில் சொல்ல முடியலை அப்படின்னு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? அப்போ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். நிச்சயமாக இந்த பதிவை பார்த்துட்டு இதே போல் நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கடன் அடைக்கணும் அப்படின்றதுக்கான வழியும் பிறக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ரொம்ப காலமாக முயற்சி செஞ்சும் கடனை அடைக்கவே முடியாமல் பலவிதமான கஷ்டங்களுக்கு ஆளானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் சில எளிய பரிகாரங்களை நாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம படிப்படியாக வெளியில் வர முடியும். அதாவது எளிய பரிகாரமாக இருந்தாலும் இது ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். அதோடு மட்டும் இல்லாமல் வருமானமும் உங்களுக்கு அதிகரிக்கும், அதுக்கான வழியும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு எப்படி சொல்கிறது, வருமானமே இல்லை, வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்குது, இப்படியெல்லாம் பிரச்சனையில் இருக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு கூட இந்த பரிகாரம் கை கொடுக்கும். இந்த தீபத்தை கோவில்லையோ அல்லது நீங்கள் வீட்லேயோ கூட ஏற்றலாம். ஆனால் கோயிலுக்கு போய் ஏற்றுறீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. கடன் இல்லாமல் மனுஷங்களே இருக்க முடியாது இந்த உலகத்தில். அதாவது நிதி தொடர்பான கடன் தொல்லை முதல் பிறவி கடன் வரைக்கும் பலவிதமான கடன்களில் நாம் சிக்கி தவிச்சிட்டு தான் இருக்கோம். சிலர் வருமானம் போதுமானதாக இல்லை அப்படின்னு கடன் பட்டிருப்பாங்க. சிலருக்கு வருமானம் எவ்வளவுதான் வந்தாலும் இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையும் இருந்துட்டு தான் இருக்கும். எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் கடன் குறையாமல் வளர்ந்துக்கிட்டே தான் போகும். கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு கடன் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு கடன் பிரச்சனையில சிக்கி தவிப்பவங்க இந்த ஒரே ஒரு விளக்கு பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நம்பிக்கையோட செஞ்சுட்டு வாங்க. இந்த கடனை தீர்க்கும் பரிகாரங்கள்ல மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா இந்த மிளகு பரிகாரம் தாங்க. இது எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்னா, திங்கக்கிழமை இரவு நேரத்தில் நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி 27 மிளகுகளை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வெள்ளை துணி எடுத்து அதில் வந்து நல்லா அந்த வெள்ளை துணியில் கட் பண்ணி அதில் போட்டு நல்லா முடித்து வச்சுக்கோங்க. ஒரு நூல் வச்சோ இல்லை நீங்கள் அதே துணியிலேயே சின்னதாக கட் பண்ணி அதில் முடிச்சு போடுற அளவுக்கு எடுத்து நல்லா முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இதை வந்து தலகாணிக்கு அடியில் வச்சு நீங்கள் படுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா சுவாமிக்கு முன்னாடி நல்லா வேண்டிட்டு சுவாமிக்கு பக்கத்திலேயே அந்த பாதத்தில் வச்சுட்டு போனாலும் சரி. ஆனால் யாருடைய பேரில் அதிக கடன் வந்து யாருடைய பேரில் இருக்கோ அவங்க தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த மிளகு இருக்கிற முடிச்ச வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் வந்து எடுத்துட்டு போய் சிவன் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே வந்து காலபைரவர் நிச்சயமாக இருப்பார். இல்லை காலபைரவர் சன்னதியே தனியாக இருக்குன்னாலும் அங்கே போங்க. அந்த சன்னதியில் போய் ஒரு அகல் தீபம், அதாவது ஒரு அகல் விளக்கு, நல்ல பெரிய அகல் விளக்காக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த முடிச்சு, அதான் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த முடிச்சு வந்து அதில் நல்லா முங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதில் வந்து அந்த முடிச்சை வந்து நீங்கள் வைக்கணும். அந்த அளவுக்கு அகல் விளக்கு இருந்தால் கூட போதுமானது. இந்த மிளகு முடிச்ச அந்த அகலில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அதில் நல்லா மூழ்கிற மாதிரி வச்சுருங்க. அந்த நுனியில் வந்து நல்லா திரி போல் திரித்து நீங்கள் வந்து அதுக்கு விளக்கேற்றணும். அந்த விளக்கை வந்து ஏற்றுங்க. இந்த மிளகு தீபத்தை எத்தனை வாரங்கள், அதாவது எவ்வளோ நாள் செய்யலாம் அப்படின்னா தொடர்ந்து 9 வாரங்கள் வந்து செஞ்சுட்டு வாங்க. அந்த பைரவருக்கு செவ்வரளி மாலை சாத்திட்டு இந்த தீபத்தை வந்து போட்டுட்டு 9 வாரங்கள் வந்து இப்படி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் அது படிப்படியாக வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிரும். கடன் தொல்லை, எதிரிகள் தொல்லை, செய்வினை, பில்லி சூனிய கோளாறு, இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு, இது எல்லாம் எங்களுக்கு தீரணும் அப்படின்னா பைரவரை நினைச்சு நீங்க இது மாதிரி வழிபட்டுட்டு வந்தாலே அந்த பிரச்சனை எல்லாமே தூர ஓடிரும். கடன் வந்து சீக்கிரமா உங்களுக்கு தீரணும் அப்படின்னா இந்த மிளகு பரிகாரத்தை ஏற்றவங்க. பரிகாரத்தை துவங்கும் போது இது முக்கியமான விஷயம், தேய்பிறை திதியில வந்து துவங்குறது ரொம்ப நல்லது. அதுவும் பைரவருக்குரிய தேய்பிறை அஷ்டமியில நீங்க வந்து துவங்குனீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப விசேஷம், கை மேல பலன் கொடுக்கும். அதே போல நீங்க வந்து உங்க தெரிஞ்சவங்க, அவங்க மனிதர்கள் கிட்ட மட்டும் கடன் இல்லாம வங்கியில, அதாவது வீடு வாங்குறதுக்காக ஹவுசிங் லோன்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கடன் அடைகிறதுக்கு கூட இந்த மிளகு பரிகாரத்தை இந்த தீபம் ஏற்றி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும். அதே போல உங்க பக்கத்துல கோயில் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்லயே காலபைரவர் படம் இருக்கு, சின்னதா ஒரு படம் கூட வாங்கி வச்சுக்கோங்க. சின்னதா வச்சா போதும்.
வாங்கி வச்சுட்டு அந்த பணத்துக்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மழை போல் இருக்கிற பிரச்சனை பனி போல் எப்படி உருகி போகுதுங்கிறத உங்களால் உணர முடியும். அது கண்டிப்பாக நடக்கும். அதே போல் செவ்வாய்க்கிழமையில கடனை அடைக்கிறதுக்கு ரொம்ப சிறந்த நாள்னே சொல்லலாம். இந்த நாளில் கடன் வாங்கின தொகையை வந்து நீங்கள் திருப்பி கொடுக்கணும். திரும்ப கடன் வாங்க சூழ்நிலையே வந்து ஏற்படாது. நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா முதல் முதல்ல கொடுக்கறது இந்த செவ்வாய்க்கிழமையில கொடுங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும், மதியம் 1 முதல் 2 மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை நேரத்தில் நீங்கள் கடன் தொகையை திரும்ப செலுத்தலாம். இல்லைன்னா கடனை அடைக்கிறதுக்கான அந்த தொகையை வந்து ஒரு 10 ரூபாயாவது அதுலேருந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த செவ்வாய்க்கிழமை மூன்றாவதாக வரும் ஹோரை நேரம் இருக்குது இல்லையா, அதில் வந்து 6 மணிக்கு மேலே நீங்கள் வாங்கின கடனாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், நீங்கள் கடனும் கொடுக்கக்கூடாது, கடனும் வாங்கக்கூடாது. அந்த நேரத்தில் நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. ஸோ இது வந்து ரொம்ப எளிமையான பரிகாரம். நிச்சயமாக ரொம்ப மனசு குழப்பத்தில் இருக்கோம், இந்த கடனை அடைக்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறோம் அப்படின்லாம் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரணும், இது மாதிரி என்னென்னலாம் பிரச்சனை இருக்கோ அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை நம்பி செய்யுங்க. இது ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். ஆனால் பலன் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கை மேலே பலன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.